இந்தியை ஆட்சி மொழியாக அறிவிக்கும் இந்திய அரசியல் சாசனத்தின் 17வது பிரிவை நீக்க வேண்டும், தமிழ் உள்ளிட்ட 14 மொழிகளையும் ஆட்சி மொழியாக்கும் வகையில் புதிய சட்டப்பிரிவு இணைக்கப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 17 நவம்பர் 1963 தொடங்கி 26 ஜனவரி 1965 வரை இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் நடத்தப்படும் என அறிவித்தது திமுக அரசு. பேரணிகள் நடத்துவது, ஊர்வலம் செல்வது, மறியல் செய்வது, கருப்பு கொடி காட்டுவது, கருப்பு பட்டை அணிவது, கருப்பு கொடி ஏற்றுவது போன்ற போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற தொடங்கின. அண்ணா, கே.ஏ. மதியழகன், மு. கருணாநிதி, க. அன்பழகன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கினர். சட்டநகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் 6 மாதம், 1 வருடம் என சிறை தண்டனை பெற்றனர். அரசியல் கட்சிகள் நடத்திய போராட்டங்கள் மாணவர்களையும் இளைஞர்களையும் வெகுவாக ஈர்த்தன. அப்படி ஈர்க்கப்பட்டவரில் ஒருவர்தான் திருச்சி மாவட்டம் கீழப்பழுவூரைச் சேர்ந்த 27 வயது சின்னச்சாமி. ஆறுமுகம் தங்கம்மாள் தம்பதியின் மகன். இவருக்கு கமலா என்ற மனைவியும் 2 வயதில் திராவிட செல்வி என்ற மகளும் இருந்தனர். சொந்த வேலை காரணமாக திருச்சியிலிருந்து ரயில் மூலம் சென்னைக்கு சென்ற சின்னச்சாமிக்கு தான் பயணிக்கும் அதே ரயிலில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் பக்தவச்சலமும் பயணிக்கிறார் எனும் தகவல் தெரிய வந்தது. ரயில் சென்னை மாம்பலம் ரயில் நிலையத்தில் வந்து நின்றதும் முதலமைச்சரை சென்று பார்த்தார். ஹிந்தி திணிப்பை தடுத்து நிறுத்தி தமிழ் மொழியை காப்பாற்ற ஏதேனும் முயற்சி செய்யக்கூடாதா என்று அவரிடமே கேட்டார் சின்னச்சாமி. ஆனால் அவருக்கு எந்த பதிலையும் கூறாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டார் முதலமைச்சர் பக்தவச்சலம். பின்னர் காவலர்கள் சின்னச்சாமியை எழும்பூர் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்து அனுப்பி வைத்தனர். ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் தன் பங்களிப்பு ஏதேனும் ஒரு வகையில் இருக்க வேண்டும் என முடிவு செய்த சின்னச்சாமி தன் நண்பருக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். அந்த கடிதத்தின் முக்கியமான பகுதி இதுதான். தமிழே, நீ வாழ வேண்டும் என்பதற்காக நான் துடியாய் துடித்து சாகப் போகிறேன். காலை 11 மணிக்குள் என் உடல் மீது பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு செத்து விடுவேன். இதை பார்த்த பிறகாவது ஏன் ஹிந்தி, எதற்காக ஹிந்தி என்று மக்கள் கேட்கட்டும். நண்பருக்கு கடிதத்தில் சொன்னதை செயல் வடிவத்தில் கொண்டு வரும் வகையில் 25 ஜனவரி 1965 அன்று காலை திருச்சி ரயில் நிலையத்திற்கு வந்து சேர்ந்தார் சின்னச்சாமி. ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க எனும் கோஷம் எழுப்பியபடியே எரிய தொடங்கினார். சில நிமிடங்களில் கோஷம் நின்றது, உயிர் பிரிந்தது. 1965ஆம் ஆண்டு நடந்த மொழி போராட்டத்தின் முதல் களபலியாயிருந்தார் சின்னச்சாமி. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை சின்னச்சாமியின் தீக்குளிப்பு அதிகப்படுத்தியது. பள்ளி கல்லூரி மாணவர்களும் தன்னார்வம் கொண்ட இளைஞர்களும் போராட்ட களத்திற்கு விரைந்தனர். ஹிந்தியை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்றாக களத்தில் இறங்கி களமாடத் துவங்கினர். ஹிந்தி இந்தியாவின் ஆட்சி மொழியாகும் 26 ஜனவரி 1965 நெருங்க நெருங்க போராட்டத்தின் வேகமும் வீரியமும் அதிகமாயிருந்தது. தீக்குளித்த சின்னச்சாமியை பின்பற்றி கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், ஐயம்பாளையம் வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து, விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, சிவகங்கை ராஜேந்திரன், பீளமேடு தண்டபாணி, மயிலாடுதுறை சாரங்கபாணி என மொழி போராட்டத்தில் தங்களையே களபலியாக்கிக் கொள்வோரின் எண்ணிக்கை உயர்ந்தது. அதன் பிறகே அரசியல் கட்சிகள், ஆட்சியாளர்களின் தலையீட்டோடு போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. அந்த வகையில் 60கள் மத்தியில் தமிழ்நாட்டில் நடந்த மொழி போராட்டத்திற்கும் அதற்காக தன்னையே பலியாக்கி களபலியானவர்களுக்கும் தமிழ்நாட்டு போராட்ட வரலாற்றில் தனி அத்தியாயமே இருக்கிறது.